அன்பு தமிழ் மக்களே வணக்கம். ஹமாஸ்கள் இப்போ அமெரிக்காவிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஒத்துக்கொண்டபடி இறந்த பிணைய கைதிகளை அவர்களால் ஒப்படைக்க முடியவில்லை என்று இப்போது மன்னிப்பு கேட்கிறது. இன்னும் பதினைந்து உடல்களை அவர்கள் திருப்பி ஒப்படைக்க வேண்டியதுள்ளது. சும்மா கிடக்காம இஸ்ரேலிய இராணுவத்தை பார்த்து துப்பாக்கி சூடு நடத்தினா அவன் சும்மா இருப்பானா? பதிலுக்கு தாக்கி நாற்பது பேரை க்ளோஸ் பண்ணிட்டான். பார்டரில் நின்று கொண்டிருந்த இஸ்ரேலிய மேஜர் யானிவ் குலா இருபத்தாறு வயதுடையவர். அதே மாதிரி இதே எவேட்ஸ் என்ற இருபத்தொன்று வயது இராணுவ வீரர்களை ஆன்டி டேங்கர் மிசைல்களை கொண்டு தாக்கி அவர்கள் கொன்றிருக்கிறார்கள். அதை அல் ஜசீரா டிவிக்காரன் எப்போதும் சொல்லவே மாட்டான். இஸ்ரேல் பீஸ் டீலை மீறிவிட்டது, நாற்பத்தோரு பேரை கொன்று விட்டது என்றுதான் கூவான். நாற்பத்தோரு ஹமாசுகளை கொன்றுவிட்டு பீஸ் டீலுக்கு இஸ்ரேல் திரும்பிவிட்டது. அதற்குள் ஹமாஸுக்கு வேறு தலைவலிகள் வேற ஆரம்பிச்சிருக்கு. உள்ளூர் மிலிட்டன்ட் குரூப்புகள் ஹமாஸை தாக்க ஆரம்பித்து விட்டது. இதுவரை பத்தொன்பது ஹமாசுகளும் எட்டு பேர் எதிர்த்தரப்பிலிருந்தும் மரணமடைந்துள்ளார்கள். ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு சாவுங்கடா என்று அல்லாஹ் விரும்பும் போது அது நடக்காமல் இருக்குமா? ஹமாஸுக்கு எதிராக பாப்புலர் ஃபோர்ஸ் என்ற அமைப்பு யாசர் அபு ஷபாப் என்பவனால் ஹமாஸை எதிர்த்து போரிடுகிறது. இவர்களுக்கு இஸ்ரேல் இராணுவம் உதவி செய்வதாக கூறப்படுவதாக நம்பப்படுகிறது. டோக்முஷ் கிளான் என்ற இன்னொரு குரூப் ஹமாஸை தீர்த்து கட்ட வரிந்து கட்டி கொண்டு நிற்கிறது. இது ஆர்மி ஆஃப் இஸ்லாம் என்ற குழுவுடன் ஒரு இண்டி கூட்டணியும் போட்டுக்கொண்டு செயல்படுகிறது. இது அல்லாமல் கவுண்டர் டெரரிசம் ஸ்ட்ரைக் என்ற இன்னொரு அமைப்பு கான் யூனிஸ் பகுதியில் வலுவான நிலையில் உள்ளது. அது ஹமாஸ் ஆட்சியை அகற்றாமல் நாங்கள் ஓய மாட்டோம் என்று அடம் பிடிக்கிறது. அதோடு அல் மெஜைடா கிளான் என்ற குழுவும் கான் யூனிஸ் பகுதியில் செயல்படுகிறது. இதற்கு ஃபட்டாக் பார்ட்டியின் ஆசியும் ஆதரவும் பணபலமும் உண்டு. டெட் பாடிகள் வராததால் இஸ்ரேலில் மக்களிடையே குழப்பங்கள், டென்ஷன் அதிகரித்துள்ளது. காசாவில் நடக்கும் உள்நாட்டு யுத்தத்தை I D F இராணுவம் தூர இருந்து வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தாலும் அந்த கழுகு எந்நேரமும் உயர பறக்கலாம். ஹமாஸினுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அகமது அப்துல் ஹாடி கட்டடக்கழிவுகள் அதிகமாக கிடப்பதால் புதைந்த உடல்களை வெளியே எடுக்க முடியவில்லை. அதை எடுக்க சொஃபிஸ்டிகேட்டட் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் எங்களுக்கு தேவைப்படுது, அதை யாராவது தந்து உதவப்படாதா என்று கேட்கிறார். ஆயுதங்களுக்காக ஓடிப்போன ஈரான் கிட்டையும் துருக்கி கிட்டையும் போய் கேட்க வேண்டியதானடா.
அதுக்கும் இஸ்ரேல்கிட்ட வந்து வெக்கம் இல்லாமல் கெஞ்சிக்கிட்டு இருப்பீங்களா? இஸ்ரேலோ, you are running out of time. As per the agreement, you didn't hand over the dead bodies. Truce will automatically be broken. அப்படி தீர்மானமாக சொல்லிவிட்டது. உங்கள் உடல்களை பொறுக்கி எடுத்துக்கொண்டு போக வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று நேத்தன்யாகு எச்சரித்துள்ளார். பணங்களை தரலைன்னா பணத்தை பொறுக்கிட்டு தான் போகணும். இஸ்ரேலில் அவருக்கு அவ்வளவு குடைச்சல் கொடுக்கிறார்கள். ட்ரூஸை உடைப்பது அவருக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. பிணங்களை தேடும் போது இன்னொரு சிக்கலும் இருக்கிறது. இஸ்ரேல் போட்ட வெடிக்காத குண்டுகள் திடீரென வெடிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதில் எத்தனை பேர் சாகுறானோ தெரியலையே. அதனால சேஃபா குளிப்பறிக்கும் உபகரணங்கள் ஹமாஸுக்கு இப்போது தேவைப்படுகிறது. தங்களுடைய வாழ்விடங்களுக்கு திரும்பி செல்லும் காசா மக்களுக்கு கழிப்பறைகளை கட்டி கொடுக்க வேண்டிய பொறுப்பு வேறு ஹமாஸ் அரசாங்கத்துக்கு இப்போது இருக்கிறது. இல்லைன்னா ஊரையே நார வச்சுடுவானே. டெம்பரரி கழிப்பிடம் கட்டவில்லை என்றால் மண்ணை போட்டு மூடிட்டு போயிடுவானுங்க. பணத்தை தோண்டும் போது, குழி தோண்டும் போது அப்புறம் நாரும். ஹமாசுகள் ஆயுதங்களை கீழே வைத்துவிட்டு அதற்கான வேலைகளை துவங்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எத்தனை நாளைக்கு தான் காலக்கடனை முடிச்சுக்கிட்டு மண்ணை போட்டு மூடிக்கிட்டு இருப்பீங்க? காசாவில் இப்படி பல சொல்ல முடியாத நாட்டங்கள். இஸ்ரேலும் தன் பங்கிற்கு காசா பஸ் ஸ்டாண்டு கக்கூஸ் மாதிரி எப்பவும் நாரி போய்விடக்கூடாதே இந்த காசா பகுதி என்று இஸ்ரேல் அனுப்பும் உணவு லாரிகளை பாதியாக குறைத்து விட்டது. தின்னாத்தானே நீ போவ. அனைத்து இஸ்ரேலியர்களின் உடல்களும் இஸ்ரேலுக்குள் வந்து சேரவில்லை என்றால் ஃபேஸ் டூ இனி நடைபெறாது. ஃபேஸ் ஒன்னோட நாம் முடிச்சுக்கிடுவோம் அப்படிங்கிறது இஸ்ரேல். கொஞ்சம் டைம் கொடுங்க சாமி, எப்படியாவது கொண்டு வந்துடுறோம், நீங்கள் நல்லா இருப்பீங்கோ என்று ஹமாஸும் இஸ்ரேலிடம் கெஞ்சுகிறது. ட்ரம்புக்கு ஃபோனை போடுகிறது. அவர் ஃபோனை எடுத்தா தானே. விஷயம் அறிந்தவர்கள் சொல்லுவது என்னவென்றால், ஹமாஸுகள் இந்த இறந்த உடல்கள் முழுவதையும் கொடுக்க முடியாது. பல உடல்கள் அழிந்து போன டன்னல்களுக்கு உள்ளே கிடக்கிறது. அந்த உடல்களை எடுக்க வேண்டுமானால் மறுபடியும் குழி தோண்ட வேண்டும். It is a Himalayan task அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் இந்த ட்ரூஸ் நிலைத்து நிற்காது. இஸ்ரேல் தன் நாட்டு இராணுவ என்ஜினியர்களை அனுப்பி தேடி அவற்றை எடுக்க வேண்டுமானாலும் காசா மக்களை ரஃபா பகுதிக்கு ஓடுங்கடா என்று சொல்ல வேண்டியது வரும். மக்களோடு மக்களாக ஹமாஸ்களும் ஓட வேண்டியது வரும். பரவாயில்லையா? அல் ரஃபா பகுதியில் இஸ்ரேல் குண்டு வீசி நாற்பது பேரை கொன்றிருப்பதை பார்த்தால் பீஸ் டீல் முடிவுக்கு வந்துவிட்டதாகவே தெரிகிறது. ரஃபா கிராசிங்கை மூடிவிட்டது இஸ்ரேல். உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று இவர்கள் ஒருவருக்கு ஒருவர் தினமும் வாழ்த்து கூறுவது இஸ்ரேலியர்களுக்கு மட்டும் கிடையாது. சலாம் அலைக்கும் என்று அவர்களை பார்த்து மட்டும் இவர்கள் சொல்லவே மாட்டார்கள். அப்படி சொல்ல அவர்கள் மதம் அவர்களுக்கு கற்றுத்தரவில்லையே.
இதிலிருந்தே இவர்களின் மத இன வெறுப்பு அரசியலை இவர்களுக்கு இவர்களது மதம் கற்று தந்திருப்பது நமக்கு நல்லா புரியுது. இந்த சாந்தியை விரும்பும் ஹமாஸ் காந்திகள் சண்டை போடும்போது யூனிஃபார்ம் உடைகளை போட மாட்டார்கள். சிவிலியன் உடையில்தான் போர்க்களத்துக்கு செல்வார்கள். யூனிஃபார்ம் எல்லாம் வீதிகளில் பந்தா காட்டுவதற்கு மட்டும்தான் உபயோகிக்கப்படும். I D F இராணுவத்திடம் சண்டை போட முடியவில்லை என்றால் துப்பாக்கியை தூர எறிந்துவிட்டு தூர வீசிவிட்டு பொதுமக்கள் போல அவதாரம் எடுத்து கைகளை உயர்த்தி சரணடைந்து உயிர் தப்பிக்கலாம் இல்லையா? அதனால தான் இந்த யூனிஃபார்மை அவங்க போடுறதில்லை. சரணடையும் யாரையும் இஸ்ரேல் இராணுவம் கொல்லாது என்பது அவர்களுக்கு நல்லாவே தெரியும். இஸ்ரேல் இராணுவம் ஒரு ஒழுக்கமான அமைப்பு என்பது அவர்களுக்கு நல்லா தெரியும். அதனால தான் தைரியமாக சரணடைவதற்கு வந்துடுறானுங்க. இராணுவமும் அவர்களை பிடித்து கொண்டு போய் ஜெயிலில் அடைத்து சரவணபவான் சாப்பாடை போடுவார்கள். ஹமாஸுக்கு இன்னொரு ஹேபிட்டும் உண்டு. எதிரி மிலிட்டன்ட் குரூப்புகளில் உள்ளவர்களின் மனைவிமார்களை கடத்தி கொண்டு போய் குகைகளில் அடைத்து சாப்பாடு போட்டு வளர்ப்பார்கள். அவர்களை உபயோகப்படுத்துவதால் எதிரியை தண்டித்த ஒரு திருப்தியும் அவர்களுக்கு கிடைக்கும். இது அவர்களுடைய பாரம்பரிய கலாச்சாரமாச்சே, குறை சொல்ல முடியுமா? பயங்கரவாதிகள் வாழ்க்கையில் இதெல்லாம் சகஜமப்பா, சாதாரணமப்பா. அந்த மனைவி ஒத்துழைக்கவில்லை என்றால் அனாதை பிணமாக தெருவில் கண்டெடுக்கப்படுவாள். இஸ்ரேல் இராணுவம்தான் அவர்களை கொன்றதாக அந்த பழியை ஏற்க வேண்டியது வரும். எவ்வளவு சௌரியம் பார்த்தீங்களா? எதிரியின் மனைவியை கற்பழிப்பதை வீடியோவாக எடுத்து எதிரியின் மொபைல் போனுக்கே அதை அனுப்பும் கலாச்சாரமும் அவர்களுக்கு உண்டு. அப்படி நிறைய வீடியோ எடுத்தவன் நாளைய ஹமாஸ் தலைவனாவான். அதற்கான வாய்ப்பு அவனுக்கு இருக்கிறது. அது ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷன் பா. அவனுக்கு கத்தார் லாட்ஜுகளில் ரூம்கள் போடப்படும். அங்கு தங்கியே இருந்து அவன் ஹமாஸ்களை வழி நடத்துவான். அதற்காக கத்தார் எமீர்கள் உதவி செய்வார்கள். கவலையே படாதீங்க. எண்ணெய் வித்த காசு நல்ல காரியத்துக்கு பிரயோஜனப்படணும் இல்லையா? அதனால் தான் இந்த ஏற்பாடு. காசாவில் ஹாஸ்பிட்டல் நடத்த, அண்டர் கிரவுண்டு மதரசாக்கள் நடத்த, ஆயுத கிடங்குகளுடன் மசூதிகள் கட்ட என்று சொல்லி வரும் பணம் ஹமாஸ்கள் கணக்கில் இஷ்டம் போல வரவு வைக்கப்படும். ஹமாஸ்களுக்கு இப்படித்தான் வாய்க்கரிசி போடப்படுகிறது. அதில் மிச்சம் மீதி உள்ள காசு ஹமாஸ் டாக்டர்களுக்கு சம்பளமாக கொடுக்கப்படும். மண்டை உடஞ்சி வந்தால் மருந்து வச்சு கட்டுறது இந்த ஹமாஸ் டாக்டர் தானே. அதனால அவர்களுக்கும் அது பகிர்ந்தளிக்கப்படும். வரும் பணத்தை பேங்கிலா கொண்டு போட முடியும். ஹாவ்லா மூலம் வரும் அந்த பணம் வெளிநாடுகளுக்கு கொண்டு செல்லப்பட்டு முதலீடு செய்யப்படுகிறது. அந்த வகையில் துபாய், அல்ஜீரியா, துனிசியா போன்ற நாடுகள் ஹமாஸுக்கு பெரும் சேவை புரிகின்றன. வரும் வட்டி காசுல தான் ஐயா ஜீவிதம் நடத்த வேண்டிய அவல நிலையில் இருக்கிறோம். இந்த ஹமாஸுகள் இயக்கமே அப்படித்தான் நான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஈரானிலிருந்து ஓசியில் கிடைக்கும் ஆயுதங்கள் விலைக்கு வாங்கியதாக கணக்கில் காட்டப்படும்.
குகை தோண்டுற செலவுக்கு உங்க அப்பனா வந்து காசு கொடுப்பான். அந்த கணக்கும் வரவு செலவில் காட்டப்படும். இப்படி படாத பாடுபட்டு உழைத்து சேர்த்த காசை இஸ்ரேல் எங்களை அனுபவிக்க விட மாட்டேங்கிறான். விமான தாக்குதலை நடத்துறான்ப்பா. ஏவுகணை கோடவுனை அழிச்சு போடுறான். தோண்டிய குகைகளை மூடி போடுறான். டெட்டனேட்டர்கள் வச்சு அழிச்சிடுறானே. திடீர்னு பணத்தை கொண்டு வா பணத்தை கொண்டு வான்னு தொந்தரவு செஞ்சால் எவனால் ஆகும்? எங்கேருந்து பணத்தை கொண்டு வர? பாலஸ்தீன பணத்தை கொடுத்தாலும் அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறானே. பெட்ரோமாக்ஸ் லைட்டே தான் வேணும்னு அடம் பிடிச்சா அது இஸ்ரேலிய கொழுப்பு தானே. நாய் விடாத பாடு நாங்களும் பட்டு விட்டோம், செத்து போய் பேய்விடாத பாடும் நாங்கள் பட்டு விட்டோம். இன்னும் எங்களை வாழ விட மாட்டேங்கிறானே இந்த இஸ்ரேல். காசாவில் கால் பதிக்கவும் விட மாட்டேங்கிறான். பேராகிளைடரில் பொழுதன்னைக்கும் பறந்துக்கிட்டே இருக்க முடியும்? காக்கா குருவியை சுடுற மாதிரி சுட்டு போட்டு விட மாட்டானா? காசா என்ற நாட்டை உலக நாடுகள் அங்கீகரிக்கவும் விட மாட்டேங்கிறான். இனிமேல் இஸ்ரேல் மேலே கையை வைக்க முடியாதபடி இப்படி பண்ணிவிட்டானே. இனி எங்களால் இஸ்ரேலியனை கடத்துறதா கனவு கூட காண முடியாதபடி பண்ணிவிட்டானே. இப்படியெல்லாம் நடக்கும் என்று அந்த மணவாளக்குறிச்சி ஜோசியர் எல்லாத்தையும் நம்ம கிட்ட இருந்து மறைச்சி சொல்லாம விட்டுட்டு போயிட்டானே. படுவாய் வழங்குவானா அவன்? முன்னமே தெரிஞ்சிருந்தா அக்டோபர் ஏழு தேதி அன்னைக்கு அந்த தாக்குதலை நாங்கள் நடத்தியே இருந்திருக்க மாட்டோம். நாங்கள் பாட்டுக்கு எப்பவும் வர குபூசை கடிச்சு தின்னுக்கிட்டு இருந்திருப்போம். இனி அதை பற்றி பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. யாஹியா சின்வர் மூளையில் உதித்த இந்த அக்டோபர் ஏழு தாக்குதல் திட்டம் எங்களைத்தான் உண்மையில் தாக்கிவிட்டது. எங்களை தாக்குதல் நடத்த சொல்லிவிட்டு அவன் பாட்டுக்கு கம்பை தூக்கி எறிஞ்சிக்கிட்டு பொறுப்பு இல்லாமல் செத்து சுண்ணாம்பா போயிட்டான். கட்டடக்கழிவோட கழிவா போய் சேர்ந்துட்டாரு. இப்போ அவதிப்படுவது நாங்கள் இல்லை, அவரோட பணத்தை இஸ்ரேல் இராணுவம் தூக்கி கொண்டு போய்விட்டது. இறுதி மரியாதை செய்யக்கூட லாயக்கில்லாத ஒரு பணம் என்று இஸ்ரேல் சொல்லுது. பேசாம இஸ்ரேல் சொல்றதை கேட்டுக்க வேண்டியதுதான். திவசம் பண்ணணும்னு பாடியை கொடுங்கடான்னு கேட்டா கூட கொடுக்க மாட்டேங்கிறானே. பதிலுக்கு செத்து செத்து விளையாடுவோம் வா அப்படின்னு கூப்பிடுறான் நம்மளை. இதோ வந்துடுச்சு பாலஸ்தீனம், அதோ தெரிகிறது எங்கள் தலைநகரம் ஜெருசலம் என்று எத்தனை நாளைக்கு தான் காசா மக்களை ஏமாற்ற முடியும்? அவனுங்க மூளை சிந்திக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் ஏதாவது நாம் செஞ்சு ஆகணும். இல்லைன்னா நமக்கு வாழ்வு இல்லை. தெரியாம போய் என்ன நடக்கிறது என்று பார்த்துவிட்டு மீண்டும் வருவேன். jai hind.